வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் வண்டி ஏ டைனா ட்ராக் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ஆயிரம் மணி நேரம் ஓடி இருக்குங்க ஒரே ஓனர் வண்டி பவர் ஸ்டெயரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ஷட்டில் ஷிஃப்ட்டும் வந்துருங்க டயர் நாளும் பார்த்தீங்கன்னா அரை டயர் இருக்குது சேர் ஓடின வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குதுங்க வண்டி தெளிவாக இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தான் தங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க எந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டி ஏ டைனா ட்ராக் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்